நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவான் 8வது அதிகாரம் வசனம் 7, John chapter 8 verse 7. அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி. இந்த வசனம் நமக்கு நிறைய காரியங்களை உணர்த்துது. இந்த வசனத்துடைய பின்னணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஏதாவது ஒரு விஷயத்துல குற்றம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேத பாரகரும் பரிசேயரும் ஒரு விபசார ஸ்திரியை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்தி, மோசேயோட நியாயப்பிரமாணத்தின்படி இப்படிப்பட்டவர்கள் கல்லெறிந்து கொலை செய்யப்பட வேணும், இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவரை கேட்கிறாங்க. அவங்களுடைய எண்ணத்தை நன்றாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறாரு. அதனால்தான் இந்த வார்த்தைகளை சொல்றாரு, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். இந்த வசனம் ஒரு ஆழமான சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துது. பாவம் இல்லாமல் ஒருவரும் இல்லைங்கிறத, எல்லாரிடத்துலயுமே பாவம் இருக்குங்கிறத தெளிவா காண்பிக்குது. ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களிடத்துலயும் பாவம் இருக்கு. அதே போல நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட சுய நீதியை காப்பாற்றணும்னு நினைக்கிற யூதர்களிடத்துலயும் பாவம் இருக்கு. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நம்மிடத்துலயும் பாவம் காணப்படுகிறதா இருக்கு. அப்போ இந்த பாவமானது எல்லாருக்குள்ளயும் இருக்கு. அது மாத்திரம் இல்ல, எல்லாருக்குமே உணர்த்தப்படுகிற விதமாகவும் இருக்கு. புறஜாதியரை எடுத்துட்டோம்னா ரோமர் 2வது அதிகாரத்துல 15வது வசனம் சொல்லுதே, மனசாட்சியிலேயே பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய இருதயங்கள்ல பிரமாணங்கள் இருக்கிறதுனால அவங்க இன்னது குற்றம் இன்னது குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு தங்களை தாங்களே நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கிறாங்க. அதே போல நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட யூதர்களுக்கு அந்த நியாயப்பிரமாணமே காண்பிக்குது எது தவறு எது தவறு இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இந்த விபசார ஸ்திரியை கொண்டு வரும்போது அவர் இந்த வார்த்தைகளை சொல்லும் போது யாருமே கல்லெறியாம தானே போறாங்க. அப்படி நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களாக இருக்கிற அவங்களுடைய மனசாட்சியம் குத்தப்படுகிறதுனால அவங்களாலும் கல்லெறிய முடியல. இந்த நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நம்ம இடத்துல பாவம் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆண்டவர் என்ன பாவத்திலிருந்து நீதிங்கிற இடத்துக்கு மாற்றிட்டாரு, அதனால நான் பாவி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் நிச்சயமா நம்மளை நீதியா மாற்றிருக்கிறாரு. ஆதாமின் வழியிலிருந்து வந்த பாவங்கள்ல இருந்து நம்மை மீட்டெடுக்கிறதுக்காக தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி நம்மை குற்றமற கழுவுவதற்காக அந்த ரத்தத்தின் மூலமாக பிதாவினிடத்துல ஐக்கியப்படுத்துவதற்காக நம்மை நீதியாக்கி இருக்கிறாரு. அப்படி அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு நம்ம இடத்துல பாவம் இல்லைன்னு சொன்னோம்னா நமக்கு எதற்காக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு? நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவது எதற்காக? நம்மிடத்திலும் பாவம் இருக்கு. அந்த பாவத்தை உணர்த்து வைத்து நம்மை அந்த பாவத்தின் வழியிலிருந்து நீக்கவே அவர் நமக்காக தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, நம்ம இடத்துல பாவம் இருக்குங்கிறத நம்ம உணரும் போதான் நமக்கு இரட்சகருடைய துணை தேவைப்படுதுங்கிறத நம்ம ஆழமா புரிந்து கொள்ள முடியும். இந்த காரியத்தின் மூலமாக நம்ம இன்னொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளலாம். நம்ம இடத்துல பாவமானது இருக்கு. அப்படி நம்ம இடத்துல பாவம் இருக்கும்போது இன்னொருத்தர் மேல கல்லெறியும்படியாக நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. அதாவது நிறைய நேரங்கள்ல நம்ம இன்னொருத்தரை நியாயம் தீர்க்கும்படி நடந்து கொள்கிறோம். மத்தேயு 7வது அதிகாரம் ஆரம்ப பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நம்ம கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பார்க்காம நம்முடைய சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்ப எடுத்து போகணும்னு நம்ம நினைக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அநேக நேரங்கள்ல நம்மை சுற்றி இருக்கிறவர்கிட்ட தவறுகளை பார்க்கிறோம். அவங்க இடத்துல தவறுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம எந்த அளவுக்கு தவறுகளுக்குள்ளாக இருக்கோம், நம்ம இடத்துல என்னென்னலாம் சரி செய்ய வேண்டியது இருக்கு என்பதை நிதானித்து பார்த்தோமே ஆனால் இன்னொருத்தரை நியாயம் தீர்க்கிறவர்களாக நாம இருக்க மாட்டோம். இதை நாம அறிந்து கொள்ளணும். ஏன்னா ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் சரி ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் சரி பாவமானது அவங்களை ஏதாவது ஒரு வகையில இழுத்து கொண்டு இருக்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த பாவ சிந்தைகளுக்குள்ளார போகக்கூடாதுங்கிறதுக்காகவே பரிசுத்த ஆவியானவர் துணையாக கொடுக்கப்பட்டிருக்காரு. அவருடைய துணையை தேடணும். ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் துணை கிடைக்கலையே, அவங்களும் இதற்குள்ளார வந்து அவங்க மனமாற்றம் அடையணும்னு சொல்கிற தாகமே நமக்குள்ள இருக்கணும். அந்தப்படியான ஒரு வாழ்க்கையை வாழவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கிறாரு. இதையெல்லாம் அறிந்து கொண்டு நம்மிடத்திலும் பாவம் இருக்கு, நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் சிலுவைக்கு கீழ்ப்படுத்தி அவரிடத்துல ஒப்பு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நாம் ஒப்பு கொடுப்போமே ஆனால் நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் புதுப்பிக்கப்படுவான். இதை நம்ம அறிந்து கொள்ளணும். யாரையும் நியாயம் தீர்க்க கூடாது. நம்மிடத்துல பாவம் இருக்கு, நம்ம பாவம் இல்லை என்று சொன்னோமே ஆனால் அவரை பொய்யராக்குகிறோம்னு சொல்லிட்டு 1 யோவான் முதலதிகாரம் 10வது வசனத்துல கூட பார்த்தோம் இல்லையா? அந்தபடியா நம்மிடத்துல பாவம் இருக்கு, நம்மை நாமே தேர்ந்தவர்களாக இன்னும் மாற்ற வேண்டும் என்பதை நாம அறிந்து கொள்வதற்காகவே இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தெய்வாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாலும் எங்களிடத்துல பாவ கரையானது காணப்படுகிறது தகப்பனே. அதை நாங்கள் போக்கிக் கொள்ளும்படியாகவே பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு தந்தருளிருக்கீங்க தகப்பனே. அப்பா, அந்த பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு எங்களுடைய உள்ளார்ந்த மனிதனை நாளுக்கு நாள் நாங்கள் புதிதாக்கி இந்த பாவ சாயலை முற்றிலுமாய் கலைந்து போட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே.
எங்களிடத்துல பாவம் இருக்குங்கிறத அறிந்து கொண்டு அப்பா, நாங்கள் யாரையும் நியாயம் தீர்க்காமல் அவர்களும் ரட்சிப்பு பெறணும், அவங்களுடைய உள்ளார்ந்த மனிதனும் புதுப்பிக்கப்படணுங்கிற வாஞ்சையோடு அவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும் தகப்பனே. அதை விட்டுவிட்டு எங்களுடைய கண்களில் இருக்கிற உத்தரத்தை அறியாமல் எங்களுடைய சகோதரர்கள் கண்ணில் இருக்கிற துரும்பை நாங்கள் பார்க்கக்கூடாது தகப்பனே. அப்பா, அப்படியாய் எங்கள் சிந்தையை உம்முடைய சிலுவைக்கு கீழ்ப்படுத்தி முழுமையாய் எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்த வாழ்க்கை வாழ தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியா நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.